வணக்கம், நான் krishnaraaj. இறந்து போன, இந்த உலகத்தை விட்டு இறந்து போன ஒரு ஆத்மா, கான்சியஸ்னஸ், ஆவி, பல நிலைகளில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் திரும்ப இங்கே வர்றதுக்கோ இல்லை நம்மளை தொடர்பு கொள்றதுக்கோ நம்மளை உணர வைக்கிறதுக்கோ இல்லை நாம் உணர்றதுக்கோ முயற்சிகள் நடக்குமா அப்படிங்கிற தேடலில் கண்டிப்பாக அவங்கவுங்களுடைய உற்றார் உறவினர், அவங்கவுங்களுடைய பிலவ்டு ஒன்ஸை இழந்தவங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு புள்ளியில் அந்த நினப்பு வரும். ஏதாவது ஒரு வகையில் அவங்கள தொடர்பு கொண்டு வர முடியுமான்னு. சில பேர் தான் அதில் வந்து ரொம்ப மெச்சூர்டாக, ரொம்பவே வந்து ஒரு ஞான நிலைன்னு கூட சொல்லலாம். ரொம்ப மெச்சூர்டாக இறந்து போனால் திரும்ப வரமாட்டாங்கன்ற உண்மையை புரிஞ்சிக்கிறவங்க ரொம்ப சில பேர் தான். வெளியே காட்டிக்காமல் இருக்கலாம். இப்போ என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய தாயை வந்து நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இழந்தேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த வெற்றிடத்தினுடைய வலியும், இன்னைக்கு எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, பசங்க இருக்காங்க, இருந்தாலும் அம்மா இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு வெற்றிடம் இருக்குல்ல, அம்மா இருந்திருந்தா நடந்திருக்க கூடாத சில விஷயங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது அந்த வலி இருக்கு நமக்கு. ஆனால் குழந்தைகளுடைய சிரிப்பு மூலமா நம்ம அதை கொஞ்சம் மறக்க பார்க்குறோம். ஆனால் அந்த இறந்து போன நபர்கள் நம்மளை தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நம்மளுடைய கஷ்டத்தை பார்த்து, இல்லை நாம அந்த பிரிவுல கஷ்டப்படுறதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு திரும்ப நம்மளை நெருங்கி வருவாங்க. இல்லை நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று மெசேஜை சொல்லி, நீ பத்திரமா இரு, சந்தோஷமா இரு, நான் இறந்துட்டேன் இருந்தாலும் நீ வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட சொல்லுவாங்கன்னு பல மித்ஸ் இருக்கு. நம்ம சேனல்ல நம்ம தொடர்ந்து அறிவியல் சார்ந்த விஷயங்கள் தான் பேசிட்டு வரோம். ஆனா இந்த வீடியோவில் நான் சொல்ல போறது அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்தான். நம்ம முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி அமானுஷ்ய விஷயங்கள் நிறைய பேசிட்டு இருந்தோம். இடையில நம்ம அந்த மாதிரி பேசுறதை கொஞ்சம் நிறுத்தியிருந்தேன். நான் பர்பஸ்ஃபுல்லாக தான் நான் நிறுத்தியிருந்தேன். ஏன்னா வந்து மூட நம்பிக்கைகளையும் இல்லாத விஷயங்களை பற்றி பேச முடியாது அப்படிங்கிறதுனாலையும் நம்ம எந்த வீடியோலையுமே அந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணலை. ஆனால் இந்த வீடியோ வந்து நமக்கு நே நேரடியாக நமக்கு ஏற்பட்ட அனுபவமோ இல்லை நம்ம தொடர்பு கொண்ட நம்ம நம்மை தொடர்பு கொண்ட சப்ஸ்கிரைபரோ செஞ்சது கிடையாது. யானன் அப்படின்னு ஒரு ஒருத்தர் இருக்கார், ஒரு யூடியூப் கிரியேட்டர். அவர் ஒரு ஒரு உபாசகர், ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், ஒரு பெரிய மனிதர்னு வச்சுக்கலாம். ஒரு ஆஸ்திரேலியாவில் வசிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான். அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அவருடைய சேனலில் அவருக்கு தொடர்பு கொண்ட ஒரு விஷயத்தை தான், சரி ஏன் அதை நீங்கள் போடுறீங்க? ஏன்னா நான் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் கொண்டவன் தான், நிறைய தொடர்ச்சியாக நான் அதெல்லாம் பார்த்துட்ருக்கேன். ஆனாலும் இது மாதிரி நான் பார்த்ததில்லை. ஏன்னா நிறைய மார்ஃப்டு ஃபோட்டோஸ், ஃபேக் வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இதில் நீங்கள் இந்த இன்சிடெண்ட்டை அவருடைய பே பே அவருடைய உரையாடலே நீங்கள் பாருங்கள். அந்த பெண்மணி, அந்த தாய், இந்த குழந்தை இழந்த அந்த தாய், அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது, இது முள்ள மொத்தத்தையும் பார்த்துட்டு இங்கே வாங்க, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
இந்த பூமியில் பிறந்து இறந்தோர் மறுபடி இந்த பூமியில் உலாவுவதை நம்முடைய புறக்கண் கொண்டு பார்ப்பது இயலாத ஒன்று.
அப்படியான ஒரு இயற்கையினுடைய விதிக்கு மாறாக இறந்துவிட்ட ஒரு இளைஞர் மறுபடியும் உயிரும் உடலுமாக எங்கள் இருவருக்கும் முன்பாக தோன்றி சில நொடிகள் பேசி மறைந்தார். இப்படி ஒரு அனுபவம் இந்த சிறியவன் கிடைக்கப் பெற்றவன். அது மாதிரியான சில பல அனுபவங்களிலிருந்துதான் இந்த அமானுஷ்யம் குறித்தான ஓர் பேராற்றலும் அதன் பின்பே மறைந்திருக்கிற எண்ணற்ற சூட்சமங்கள் குறித்தும் ஒரு ஆர்வமும் தேடலும் எமக்குள் இயற்கையாகவே எழுந்து இருக்கிறது. அண்மையில் ஓர் அன்பு மகள் அடியனோடு பேசினாள். ஈரோட்டில் வசிக்கக்கூடிய ரீனா என்று பெயருடைய அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஓர் அதி அற்புதமான ஆச்சரியங்கள் மிகுந்த அரிதிலும் அரிதான ஒரு அனுபவத்தை எம்மோடு பகிர்ந்து கொண்டபோது எமக்குள் அது ஒரு விதமான சிலிர்ப்பையும் அதனுடைய ஆழத்தையும் முழுமனதாய் உணர முடிந்தது. ரீனாவுக்கு சில வருடங்களுக்கு முன்பாக திருமணம் நடைபெறுகிறது. திருமணம் முடிந்த கையோடு அவள் கருவுறுகிறாள். குழந்தை பிறந்த நாற்பதாவது நாள் அவளுடைய கணவன் புற்றுநோயால் மரித்து போகிறான். அதன் பிறகு ஐந்தாண்டுகள் கழித்து தன்னுடைய கணவனின் இளைய சகோதரரை மறுமணம் செய்து கொள்கிறாள் ரீனா. மறுமணத்திற்கு பிறகு அவளுடைய வாழ்க்கையில் மற்றொரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு ரிஜோ என்று பெயர். பிறக்கிற போதே நோய்வாய்ப்பட்டாலும் பின்னர் பெரும் சுறுசுறுப்பும் துருதுருப்புமாக வளர்ந்து வருகிறான் ரிஜோ. மூன்று வயது ரெண்டு மாதம் இருக்கிற போது ரிஜோ மாண்டு போகிறான். தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து விழுகிற அந்த அடியினால் பெரும் வேதனைகளோடு விம்மி புலம்புகிறாள் ரீனா. தன்னோடு இந்த மூன்று வருடங்களாக இணைப்பிரியாமல் இருந்த அந்த குழந்தை, சுட்டி குழந்தை, சட்டென கைதவறி பறிபோனதை தாங்க முடியாமல் அழுத கண்ணீரோடு இருக்கிறாள். அவளுடைய தவிப்பையும் அவளுடைய மனப்போராட்டத்தையும் மருந்திட்டு ஆறுதல் சொல்லும் வகையில் ஓர் இரவு ஓர் கனவு ஏற்படுகிறது. அந்த கனவில் மறைந்துவிட்ட தனது சுட்டி குழந்தையை மறுபடியும் ரீனா தரிசனம் பெறுகிறாள். அந்த தரிசனம் கொடுத்த அந்த சுகம், அந்த ஒரு பெரும் ஆசை, தன்னுடைய மறைந்த குழந்தையோடு கனவில் மறுபடியும் சேர்ந்த அந்த இன்பம் மீண்டும் தனக்கு கிடைக்க வேண்டும் என தவிக்கிறாள். ஆக மறுபடியும் மறுபடியும் அப்படி ஒரு கனவு நமக்கு வரக்கூடாதா என்ற ஏக்கத்தோடையே ஒவ்வொரு இரவுகளும் படுக்கைக்கு செல்கிறாள். ஆனால் அப்படியான கனவுகள் வரவில்லை. கிறிஸ்துவரான ரீனாவுடைய சமய சடங்குகளில் ஒன்று கல்லறை திருநாள். அந்த கல்லறை திருநாள் வருகிறது. முத நாள் இரவு பெரும் தவம் மேற்கொள்கிறாள். இன்று இரவாவது நீ எனக்கு மறுபடியும் அப்படி கனவில் வந்து தரிசனம் கொடுக்க மாட்டாயா, எனக்கு பரிபூர்ண ஆறுதல் தரமாட்டாயா என்று பலவாறு பிரார்த்தனை செய்து மன்றாடிவிட்டு படுக்கிறாள். ஆனால் எந்த கனவும் வரவில்லை. மறுநாள் மன இறுக்கத்தோடு சோகத்தோடு கல்லறைக்கு சென்று அங்கு வழிபடுகிறாள். இப்படி பூ தூவி வழிபடுகிற போது அவளுடைய கணவன் பல புகைப்படங்களை எடுக்கிறார். நிகழ்வுக்கு பிறகு வீட்டுக்கு வந்ததும் அந்த புகைப்படங்களை ஒவ்வொன்றாக பார்வையிடுகிற போது ஒரு பெரும் ஆச்சரியம் அந்த புகைப்படத்தில் காத்திருக்கிறது. அந்த சுட்டி குழந்தை ரிஜு தன் தாய்க்கு வழக்கமாக தருகிற முத்தத்தை வந்து தந்திருக்கிறது. அந்த காட்சி மறைந்து மறையாததும் போல ஒரு பதிவாக அந்த புகைப்படத்தில் பதிவாகி இருக்கிறது. இந்த உலகத்தில் மறைந்தோர் குறித்தான சில மர்மங்கள் எப்போதாவதுதான் சாமானியர்களுக்கு கிடைக்கப்பெறும். இது போன்ற சூட்சமங்களை தேடுகிறவர்களுக்கு, ஆய்வு செய்கிறவர்களுக்கு ஒரு விசேஷமான சாட்சியாய் ஆதாரமாய் ரீனாவுடைய வாழ்வியல் சம்பவம் கிடைத்திருக்கிறது. அடியனோடு ரீனா நடத்திய அந்த உரையாடலின் பதிவை உங்கள் செவிகளுக்கு வழங்குகிறோம்.
அப்ப கடவுளே, நான் வந்து எல்லா வேண்டுதலையும் நிறைவேத்தினேன் உங்களுக்கு, என் பையனை காப்பாத்திருங்கன்னு காப்பாத்துறதுக்கு முன்னாடியே வேண்டுதலா நிறைவேத்திட்டேன்.
ம்
ஆனா என் பையன் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டானே, நீங்க வந்து என் பையனை எடுத்துக்கிட்டீங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினைச்சிட்டு சும்மா வானத்தை பார்த்து அப்படி நினைச்சிட்டு வந்து படுத்து தூங்கிட்டேங்க ஐயா.
ம் ம் ம்
அப்ப அன்னைக்கு வந்து எனக்கு வா என் கூட அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சுங்க ஐயா.
ம்
அப்ப அந்த குரல் கேட்டோன்னு பாத்தீங்கன்னா நான் இந்த மேகத்துல அப்படியே ஒரு பெரிய கட்டடம் போல ஒரு கட்டடம் இருக்கு.
ம்
அதுக்கு அதுகிட்ட பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து இறந்து இறந்த குழந்தைங்க நிறைய குவியலாட்டம் இருக்காங்க அங்க.
ம்
அப்ப நான் வந்து அதை கலைச்சு பார்த்து என் பையனை எடுத்து, ரிஜோ நான் வந்திருக்கேனே அம்மா, நீ ஏப்பா என்னை பார்க்க வரல அப்படின்னு சொல்லி கேட்டங்க. உன்னை யார் இங்க வர சொன்னா, நான் இங்க ஜாலியா இருக்கம்மா, நீ போம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஐயா.
ம் ம்
அப்புறம் அந்த எ- அந்த இடத்துல இருக்கிற அந்த அஹ், கட்டடம் இங்கெல்லாம் நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்றான். அப்புறம் வந்து இந்த குமிழ் குமிழா அஹ், வருது, அதெல்லாம் என்னன்னு கேக்குறேன். அதெல்லாம் வந்து இறந்தவங்களுடைய ஆத்மாக்கள் அப்படின்லாம் சொல்றாங்க ஐயா.
ம்.
அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் ப- பண்ணிட்டு அவன்கிட்ட பேசிட்டு உங்களுக்கான நேரம் முடிஞ்சது, நீங்க இங்க இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டு எங்களை வெளியில தள்ளி மூடிடுச்சு. அப்புறமா அந்த அது வந்து கனவு போல எனக்கு வந்ததுங்க ஐயா.
ம். அந்த கனவு வந்து எப்போ வந்தது? ஒரு மாத கால அளவில் வந்ததா?
ஆமாங்க ஐயா, ஒரு பத்து பதினஞ்சு நாளையிலேயே வந்துச்சுங்க ஐயா.
அது வந்து க நீங்கள் எப்படி தூ இரவு தூக்கத்தில் வந்ததா, பகல் தூக்கத்தில் வந்ததா?
அவனுக்கு இந்த ராத்திரி தாங்க ஐயா. நான் அப்படி அந்த ம- ஒரு மத்தியானம் போல வந்து அப்ப சாமியை பார்த்து அப்படியே வானத்துல நினைச்சிட்டுங்க ஐயா. நான் வந்து படுத்து தூங்குறேன் ம- அந்த நைட்டு.
ம். ம்.
அப்படியே அந்த வா என் கூட, அஹ், உனக்கு இது ஒரு கடைசி வாய்ப்பு தரேன் அப்படின்னு அந்த பெரிய கனுத்த குரல் அந்த கேட்டோன்னா அந்த ஆனா நாங்க அங்க போயிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்னால நகரவே முடியல, பேசவும் முடியல, அப்படியே அப்படியே நிக்கிற மாதிரியே இருந்ததாங்க.
இல்லைம்மா, இந்த இந்த ஒரு அசிரீரி ஓசை கேட்டது எல்லாமே கனவுல தான்.
ஆஹ் கனவுல தாங்க ஐயா.
ஆமாம், அந்த கனவுல நீங்கள் வந்து ஒரு வேற ஒரு லோகத்தில் பயணிக்கிற மாதிரி தெரியுது.
மேகமெல்லாம் இருக்கு, ஆஹ் செடிகள் நிறைய ரோஜா செடிகள், அங்க குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்கங்க ஐயா.
சரிம்மா, அந்த கனவு வந்து முடிந்த பிறகு அந்த இரவே உ- உமக்கு விழிப்பு வந்ததா இல்லை காலையில் தான் எழுந்து?
நான் எப்பயுமே அவன் இறந்ததுல இருந்து அந்த மாதிரி தூங்குனதே இல்லைங்க ஐயா. அன்னைக்கு நான் வந்து ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டேன் நானு.
ம்.
அவ எனக்கு முழிப்பு வந்ததே காலையில தான். ஏன்னா நான் எப்பயுமே தூங்கும் போது முழிச்சுக்கிட்டே இருப்பேன் இடையில இடையிலங்க ஐயா.
ம்.
அன்னைக்கு தூங்குனது மட்டும் நான் அடுத்த ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன்னா பாருங்க, அவ்வளோ பயங்கரமா தூங்கிட்டேன் அன்னைக்கு.
ம்.
ஆஹ் எனக்கு தூங்கி எந்திரிச்சோன்னா அப்படி ஒரு சந்தோஷம், என்னை என் பையனை பார்த்துட்டு வந்துட்டேன், என் பையனை தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேங்க ஐயா.
ம். ம்.
கட அந்த குரல் வந்து நம்மள அப்படி கூட்டிட்டு போனது.
ம்.
ஆஹ் கடவுள்ங்கிறவரு ஒரு ஒளியா அப்படியே ஒரு உம், ஒரு பயங்கர ஒரு ஒளியா இருந்தாரு. அப்ப அதை நான் பார்த்தேன் மேல. அப்படி அந்த பாக்கையில எனக்கே அங்க நடுங்கிற மாதிரி ஒரு பய உணர்வோட இருந்தது அந்த கடவுளை பாக்கையில.
ம். ம்.
அப்ப அவன் சொல்றான், இந்த இது இடத்துக்குள்ள யாரு வரணும்னு இருக்குமோ அவங்க மட்டும்தாம்மா வர முடியும் அப்படின்னு சொல்றான் என் பையன் அந்த இடத்துல.
ம்.
அவன் என்கிட்ட எப்படி பேசுவானோ அதே மாதிரி, ஆனா தெளிவா சொல்றாங்க ஐயா இதெல்லாம்.
ம்.
எங்களுதுல அந்த கல்லறை திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு வருங்க ஐயா, நவம்பர் ரெண்டு அன்னைக்கு.
ம். ம்.
அப்ப வந்து சாமி, அஹ் நான் வந்து உங்களோட ஒரு பக்தியில ஒரு அளவு ஒரு சதவீதமாவது என் நான் இருந்தா எனக்கு இன்னைக்கு மட்டும் என் பையனை வந்து காட்டிருங்க, நான் நம்புறேன், நீங்க என் பையனை நிச்சயமா காட்டுவீங்கன்னு நான் நம்புறேன் இந்த தாட்டி காட்டிட்டீங்கன்னா நான் அவனை நினைச்சு அழுவே மாட்டேன், உங்கள்ட்ட இருக்கிறான்னு நான் நினைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி பூரா தொலாவனங்க ஐயா.
ம். ம்.
அவன் ஆனா கண்ணுல சிக்கவே இல்லைங்க ஐயா.
ம்.
அப்ப அடுத்த நாள் நான் வந்து இந்த கல்லறையில வந்து பூவெல்லாம் பறிச்சு போட்டுட்டு அங்க நின்னுட்டு பாத்துக்கிட்டு இருந்தேன். எல்லா கல்லறையும் இருக்குது. என் பையன் இறந்த கல்லறையில வந்து நான் நின்னுட்டு இருக்கிறேனே சாமி, இதை விட நீ எனக்கு ஒரு பெரிய தண்டனையே கொடுக்க முடியாது, நான் எதுக்கு இந்த கல்லு மேல பூ போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப எங்க வீட்டுக்காரர் போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க ஐயா.
ம். ஃபோட்டோ பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது. நேராக இருக்கும்போது அதை உணரல நீ இல்லையா நிஜத்தில்?
ஆஹ் நானே அந்த இடத்துல அந்த ரோஜா பூவோட காம்பையெல்லாம் கையில வச்சுட்டுங்கய்யா.
ம்.
நம்ம வந்து இந்த கல்லு மேல பூ போட்டுட்டு இருக்கிறோமே, இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம பையன் மட்டும்தான் இந்த கல் இருக்கிற கல்ற தோட்டத்திலயும் அவன் வந்து மட்டும்தான் அழகா இருக்கணும்னு நினைச்சு பூ போட்டுட்டு இருக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் நம்ம பையன் வந்து பாப்பானா இல்லையா, என்ன ரிஜோ இது, எனக்கு வாழ்க்கை இந்த இடத்துல நான் இப்படி நின்னுட்டு இருக்கிறேனே அப்படின்னு நினைச்சிட்டே அப்படி நின்னுட்டு இருக்கிறேங்க ஐயா. அந்த சிந்தனையே எனக்கு அதுதான் இருக்குது அந்த இடத்துல.
ம். ம்.
அப்ப அதெல்லாம் போட்டு நான் பாட்டுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பத பத்து மணி ஆட்டம் தான் அதை பார்த்துட்டு அப்படியே தள்ளிட்டு இருக்கையில தான் அந்த போட்டோ தெம்பட்டுருச்சுங்க ஐயா.
ம். அந்த ஃபோட்டோவில் வந்து பையன் வந்து உன் அருகில் இருக்கிற மாதிரி இருக்குங்கிறது உனக்கு கண்ணுக்கு மட்டும் தெரியுதா?
ஆமாங்க.
அந்த ஃபோட்டோவை யார் பார்த்தாலும் தெரியுமா?
எல்லாத்துக்குமே உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேங்க ஐயா, நான் அனுப்பி விடுறேன். அதுல நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியுங்க ஐயா.
அவசியம் அவசியம் அனுப்பிச்சி விடுமா, அவசியம். மறுபடியும் இதை பார்த்தேம்மா, அந்த ஃபோட்டோ பார்த்தேன்,
சரிங்க ஐயா.
ரொம்ப பிரமிப்பாதாம்மா இருக்குது அது.
ஐயா அந்த ஆத்மாவாட்டம் அந்த உருவம் வந்து மூக்கு அதோட மூஞ்சி அப்படியே தெரியும் பாருங்க.
ம்.
என் குழந்தையோட போட்டோ நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
ம்.
அவன் எப்பயுமே அப்படிதான் இருப்பான். அந்த க அந்த கல்லறையில இருந்து அவன் அப்படியே நின்னது என் மூஞ்சிக்கு நேரா இருப்பான் பாருங்க. நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியுங்க ஐயா.
ம். அந்த மூக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு டார்க் ஷேடு வருது, அது தலையாக எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த கீழே வந்து உதடு கீழே வெள்ளையாக தாவாங்கட்டை வருதுன்னு நினைக்கிறேன், அந்த தாவாங்கட்டை.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அதுக்கப்புறம் ஆமாம், பாடி நேச்சர்லாம் நமக்கு தெரியல, உடம்பெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி.
தெரியல, தெரியும், எதுவுமே தெரியலங்க ஐயா.
இப்போ அது வந்து உன்னுடைய கன்னத்தில் அவன் முத்தமிடுவது போல் இல்லையா?
ஏன்னா ஆமா ஆமாங்க ஐயா.
ஆனால் அது மூக்கு உதடு எல்லாம் சேர்ந்து வர மாதிரி இருக்குது அதில்.
ஆஹ் எனக்கு எப்பயுமே அந்த அவன் வந்து மொத்தம் கொடுத்தானாங்க ஐயா, வாயில தான் கொடுப்பான் அந்த பையன்.
ஓ.
அதையே நான் வந்து ஒரு வாரமா வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கேன் பாருங்க. அந்த ஒரு வாரத்துல ஆஹ் இந்த குழந்தை வந்து இப்படி முத்தம் கொடுத்துட்டு இருந்துச்சே சாமி, எத்தனை வேண்டுதல் உங்களுக்கு நான் பண்ணியிருப்பேன், என் பையனை இப்படி எடுத்துட்டீங்களே, என்ன தம்பி இப்படி உன்னைய நான் அட இப்படி அடக்கம் பண்ணிட்டு வந்தையில நான் அந்த உதட்டை நான் எப்ப பாப்பேன், நீ இப்படி அம்மாவுக்கு நீ தானே இப்படி முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு எனக்கு அப்படியே தூக்கமே வரல.
ம். ம்.
அந்த ஒரு வாரமா அவனை அதையே நினைச்சிட்டு இருந்தேன் பாருங்க.
ம்.
அவன் வந்து நினைச்சிருப்பான் போல, நான் எங்கேயாவது பாத்துருந்தா கூட யாராவது சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டாங்க ஐயா. அதான் போட்டோலயே வந்து நான் காலம் ஃபுல்லா நீ என்னை எப்ப உனக்கு மனசு ஆறுதல் தேவையோ நீ அந்த போட்டோவை பார்த்து தேறிக்கமா அப்படிங்கிற மாதிரி அவன் கொடுத்துட்டு போயிட்டான்னு எனக்கு ஒரு இதா இருக்குங்க ஐயா.
ம். ம்.
அவன் இறந்தப்ப ஒரு இது எங்க இதுல கோயில்ல படிச்சாங்க ஐயா, இறந்தவர்கள் வந்து மரித்து மேல போயிட்டா கீழே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
அந்த வார்த்தை என் காதுலயே ஒலிச்சிட்டு இருந்தது.
ம்.
கடவுளே இப்படி சொல்லிட்டாங்களே, என் நான் என் பையன் மேல என் பையனும் நானும்.
ம்.
வணக்கம், நான் krishnaraaj. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த சம்பவத்தில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போது நிறைய பேருக்கு இதை பார்த்த உடனே ஏன் எனக்கே கூட இது ஏதோ ட்ரிக்ஸு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒரு புத்திர சோகம் அப்படிங்கிறது வர்றவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய வழி தெரியும் அப்படிங்கிறதும், இதை வச்சு விளம்பரம் தேடிக்கிறவங்களாம் இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. அப்படியெல்லாம் செய்யக்கூடிய நபர்களாக நாம் இன்னும் மனித இனம் மாறல அப்படின்றது தான் நான் சொல்வேன். ஸோ அவங்கவுங்களுடைய அமானுஷ்யம் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய அனுபவம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தோடு நம்ம இந்த வீடியோவை முடிக்கலாம். சரி, எப்படி நீங்கள் வந்து அறிவியலை பேசுகிற நீங்களே ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னா தெரியல. இது இது ஏதோ ஒரு இன்டர்டைமென்ஷனல் கனெக்ஷன் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட்டு. Mr GK மாதிரியான அதிமேதாவிகள் வந்து இதை மறுப்பாங்க. சயின்ஸ் கிடையாது, இது pseudo science, your moment is waiting, அவ்வளோதான் நான் சொல்வேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல கொடுங்க. நன்றி திரு யானன் ஐயா அவர்களுக்கும் அந்த தாய்க்கும் நன்றி. கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் பெ உங்கள் குழந்தை உங்களுடைய மனசுலையும் உங்களுடைய இல்லத்துலேயும் தொடர்ந்து இருப்பாங்க. நான் அப்படி தான் நம்பி வாழ்ந்துட்டுருக்கேன். என்னுடைய தாயினுடைய இழப்பை தாங்கிக்க முடியாமல் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் எல்லாருமே இருக்கோம். நன்றி. இன்னொரு புதிய காணொலியில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். Stay positive, think positive, speak positive.